வணக்கம் நண்பர்களே, நம்ம மதுரை கூடல் புதூரில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் சென்ட் வீடுங்க. இது வந்து மேலே பில்டப் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 550 சதுரடிக்குள்ளே வருது. இந்த வீடு வந்து ஒரு 28 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிள். வடக்கு பார்த்த வீடு, கார்னர் ஃப்ளாட் வீடுங்க. சரிங்களா? தெரியுதுங்களா? இந்த மாதிரி வருது. இப்போ வீடை போய் உள்ளே போய் பார்த்துருவோம். இந்த மாதிரி வருதுங்க. உள்ளே போனோடனே ஒரு ஹால் வந்துடுது. எல்லாமே கபோர்டு ஒர்க் நல்லா பண்ணியிருக்காங்க. டிவி ஷோகேஸ் எல்லாம் நல்லா இருக்குது. ஹால் இந்த மாதிரி வருது பாருங்கள். கபோர்டு ஒர்க்லாம் நல்லா நல்லா பண்ணியிருக்காங்க. கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் போட்டிருக்காங்க. மாடுலர் கிச்சன் பாருங்கள். போர் வந்து ஒரு 350 அடி போட்டிருக்காங்க. விலை வந்து நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். பெட்ரூம் இந்த மாதிரி வந்துடுது. கபோர்டு ஒர்க் எல்லாமே அழகாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி வருதுங்க. லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்துடுது. மேலெல்லாம் அழகாக வந்து பால் சீலிங் பண்ணியிருக்கிறாங்க. மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்குது, அதை பார்த்துருவோம். இந்த மாதிரி வந்துடுதுங்க. மாடியில் ஒரு ஸ்பேசியஸான இடம் வந்துடுது. இதில் துணிகள் காய போட்டுக்கலாம். ரொம்ப ரோடுக்கு நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு இடமா வீடாக அது இருக்குது. மேலே எல்லாம் கபோர்டு ஒர்க் நல்லா இருக்குது. மேலே வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. சுற்றலாம் ஏரியா நல்லா இருக்குது. ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதியாக இருக்குது. ரெசிடென்ஷியல் ஏரியா ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். ரோடுக்கு ரொம்ப நியரஸ்டான ஒரு வீடாக அந்த வீடு இருக்குது. பார்த்தீங்களா? இந்த வீடை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து இந்த வீடை வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.